என்னடா ஆச்சு உனக்கு? இப்படி இப்படி இழைச்சி வச்சு நடந்து வர, உடம்புக்கு எதுவும் முடியலையா? யாராவது சொன்னாங்களா அருண்? என்னாச்சு உனக்கு?
அக்கா, நான் கொஞ்ச தூரம் நடக்கிறதுக்குள்ளேயும் எனக்கு மூச்சு வாங்குதுக்கா. என்ன ஸ்கூல்ல எல்லாரும் குண்டன் குண்டன்னு சொல்றாங்கக்கா. அது ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்குக்கா. இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா கொஞ்சம் சொல்லுங்கக்கா, ப்ளீஸ்க்கா.
உம் உன் நிலைமைய நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. உங்களுக்கு அந்த சொல்யூஷன் தெரியணுமா? சோ கண்டிப்பா இப்ப இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. தம்பி, உன்னை யாராவது குண்டன் அப்படி இப்படின்னு சொன்னா அதெல்லாம் மண்டையில ஏத்துக்கவே கூடாது. ஏன்னா உனக்கு நீ தான் ராஜா. சோ நீ எப்பவுமே உன்னோட இதை விட்டு கொடுக்க கூடாது. It's your physical. அவங்க வந்து உன் உடம்ப போய் மாத்த போறது கிடையாது. நீ நினைச்சாதான் மாத்தணும். சோ இது ஃபர்ஸ்ட் டைம் நீ பாயிண்ட் எடுத்துக்கோ. ரெண்டாவது, இந்த வெயிட் குறைக்கிறதுக்கு ஏதோ கேட்டேன். சோ அது என்னன்னு சொல்லிடுறேன். கரைக்கும் தொப்ப, நீக்கும் மூப்ப, அதுதான் கேப்ப. அதனால இந்த கேப்ப மாவை ரெகுலரா இன்டேக்ல வச்சுக்கோ, புரியுதா? இதுக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் இதான். உன் டெய்லி டயட்ல இதை ஆட் பண்ணிக்கோ, ஓகேவா? சோ இதை நீ எடுத்தாலே போதும்டா, உன்னை குண்டேன்னு சொன்ன வாயெல்லாம் ஈஸியா நீ அடைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து கேட்பான், மச்சி எப்படி மச்சி இப்படி வந்த அப்படிம்பா. அந்த டைம்ல நீ அவனுங்களுக்கு நீ பதில் சொல்லவே கூடாது, கண்டுக்கிடாவே கண்டுக்கிடாத, அவ்வளவுதான் முடிஞ்சது. இந்த காதுல கேட்டுட்டு இந்த காதுல போயிட்டே இருக்கு, ஓகேவா? சோ இந்த கேப்ப மாவை பத்தி நிறைய பேருக்கு இன்னும் சரியா தெரியறது இல்ல. இந்த கேப்ப மாவை நீ கூழாவோ தோசையாவோ இட்லியாவோ புட்டாவோ எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கோ, ஆனா கேப்ப மாவை எடுத்துக்கோ. அப்பனாதான் உனக்கு இதுக்கு ஒரு ரெமடி கிடைக்கும்ன்றது என்னோட சைட்ல இருந்து ஒரு கருத்து. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஆஹ் நல்ல ஒர்க் ஆகும். இதுல அப்படி என்ன இருக்கு அப்படின்னா, ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கு, நார்ச்சத்து. அப்புறம் low glycemic content, sugar content ரொம்ப கம்மியா இருக்கு. இதனால என்ன ஆகும், உன் உடம்புல உனக்கு தேவையான எனர்ஜியும் தரும் ஒரு பக்கம், இன்னொரு சைடு கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமா என்டர் ஆகாது. நீ கொஞ்சம் சாப்பிட்டாலும் உனக்கு அப்படி ஒரு ஃபுல்னஸ் இருக்கும், என்னமோ வயிறே அப்படி நிறைஞ்ச மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும் இதை நீ சாப்பிட்ட அப்படின்னா. சோ நீ கண்டிப்பா இதை நீ செஞ்சு பாரு, புரியுதா? உங்க வீட்டுல போய் ஃபர்ஸ்ட் அம்மாட்ட போய் கேளு, அம்மா எனக்கு இப்படி ராகி புட்டு வச்சுட்டாங்க, ராகி ஆஹ் கூழ் கிண்டித்தாங்கன்னு கேளு. ஆனா ஒண்ணு, சீனி போட்டு சாப்பிடக்கூடாது சொல்லிட்டேன். சுகர் இல்லாம தான் எடுக்கணும், பாத்துக்கோ.
அக்கா, இது சூப்பர் ஐடியாக்கா. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் இதை சொல்றேன்க்கா. இதை நான் என் டெய்லி டயட்ல எடுத்துக்கிறேன்க்கா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
இந்த மாதிரியான கருத்துள்ள வீடியோஸ் உங்களுக்கு வேணுமா? உங்களோட சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. சோ நீங்க கண்டிப்பா இந்த சேனலுக்கு பண்ண வேண்டியது ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Until then, bye bye from Monsi.
And on.
Thank you. Bye.